சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
ஐயா அவர்கள் வந்து இப்போ சிறப்புரை ஆற்றுவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர். இவங்க பின்னாடி நிறையா மாணவர்கள் வந்து இருக்காங்க. அதனால் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து இந்த வாட்டி நாங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு பல இன்னல்களுக்கு இடையில் அவங்க வந்திருக்காங்க. இப்போ சிறப்புரை ஆற்றுவார்.
நன்றி. அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, முதல்ல இது சாப்பிட்டு முடித்தோடனே கொஞ்சம் டல் அடிக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் டல் அடிக்கும். ஏதாவது நம்ம ஒரு ஜோவியலாக நகைச்சுவையாக சீக்கிரம் சீக்கிரம் ஒரு இனிமையாக வகுப்பு போகணும். ஏன்னா தூக்கம், ஏன்னா வயது, ஏன்னா ஜோ ஜோதிடத்துறை வர்றவங்க எல்லாமே வயசானவங்க வருவாங்க, முக்கால்வாசி ரிட்டையர்மெண்ட் தான் வருவாங்க. அதுக்காக அதை நான் குறை சொல்ல, ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அந்த ஞானமே கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு சொல்லணும்னா நாங்கள் எடுக்கக்கூடிய பிரம்மாஸ்திரம் என்னென்னா, முதல்ல எளிமையாக புரிகிற மாதிரி பேசணும். ஜோதிடர் வர்றவங்களுக்கு தயக்கம் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. வர்றவங்கள ஸ்டார்டிங் ட்ரபிள் முக்கியமாக இருக்கக்கூடாது. ஸ்டார்டிங் ட்ரபிள் இருந்துச்சுன்னா ஃபெயிலியர், அவுட்டு, விக்கெட் அவுட்டு. அது வந்து ஏன்னா நான் ஜோதிடா ஜோதிடத்துக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடியே என்னுடைய மாணவர் கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு இந்த திரும்ப எங்கள் ஆளக்கானா அன்னபூர்ணி அன்னபூர்ணி என்கிட்ட படித்தவங்க தான், ரெண்டாயிரத்தி பதினோரு பேட்ச் அவங்க. அப்போது நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு ஜோதிடருக்கு முதல்ல ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம ஐயாவுக்கு வந்து நான் கிருபானந்த வாரியார்னு பேர் வச்சுருக்கேன். திருமுருகே கிருபானந்தம். ஏன்னா வந்தோடனே சிரிப்பு அவ பார்த்தோன்னே எனக்கு அவர் கிருபானந்த டச் இருந்துச்சு. இது ஏன்னா எதுக்கு ஒவ்வொருத்தரும் மேற்கோள் காட்டுறோம்னா அப்போ தான் வகுப்பை நமக்குள்ளே கொண்டு வர முடியும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். இப்போ அதாவது இன்னொரு என்னென்னா, ஜோதிடத்தில் வந்து ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு இல்லையா? ஒருத்தர் வந்து சந்தனம் போட்டும் குங்குமம் வச்சிருந்தாருன்னா என்ன கிரகத்தோட காரகத்துவம்? என் ஜோ என்ன இன்னும் சொல்லி முடித்துறேன் சொல்றதுக்கு முன்னாடி. என்னுடைய குரு வந்து திருமதி லக் அதாவது திருவரூர் ஜோதிட பயிற்சி மையத்தில் மரு சாந்தலிங்கனார். அவர் தான் என்னுடைய குருவோட குரு. அவர் தான், ஏன்னா அதை முதல்ல சொல்லணும், டக்குன்னு வசனத்தை வந்துட்டேன். அவர் தான் என்னோட குரு. என்னுடைய குருவோட குரு, என்னுடைய குரு வந்து திருமதி லட்சுமி பெருவா, இதே திருச்சியில தான் இருக்காங்க. மிகச்சிறந்த பேச்சாளர். அப்படி ஒரு பெண்மணி நீங்கள் உலகத்தில் இனிமேல் பார்க்க போகிறது பார்க்கவே முடியாது. ஒரு குருவை ஒரு மாணவன் அவங்களுடைய உண்மையான செயல்திறனை சொல்லணும்னா இந்த மாதிரி மேடம் சொல்லணும். ஆகச்சிறந்த அறிவாளி. அவங்கள மாதிரி ஒரு பெண்மணி நீங்கள் பார்க்கவே முடியாது, பிறக்கவே முடியாதுங்க. இனிமே ஜான்சி நீங்கள் பார்த்தீங்க அஸ்ட்ராலஜியில். இதே வந்து ஓமுலகன் சார் வகுப்பு எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் பதினெட்டில் போகும்போது கிட்டத்தட்ட ஓமுலகனே காலில் விழுங்க கும்பிட்டார். அவங்க காலில் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, சாட்சிக்கு ஆள் இருக்காங்க, நான் ஃபோட்டோ வேணா காட்டுறேன். அப்படிப்பட்ட ஒரு குருட்ட இருந்து பட்டை தீட்டப்பட்ட ஒரு மனிதனாக நாங்கள் வந்திருக்கோம் ரெண்டு பேரும். அவங்களாம் இது பெருமைக்காக சொல்லலை, அதாவது ஒரு ஒரு குருவை வந்து ஒரு மாணவன் என்ன சபையில் பெருமைப்படுத்தணுமோ பெருமைப்படுத்தி ஆகணும். அப்போ என்ன ஆகும்னா, ஜோதிடருக்கு முதல்ல ஸ்டார்டிங் டபுள் இருக்கக்கூடாதுங்க. முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
ஏன்னா முதல்ல நம்ம தோத்துட்டோம்னா சப்ஜெக்ட் அவுட் ஆகிடுவோம். இப்போ அதுக்கு வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு விதமான காரணிகள் வச்சுருக்கோம். ஜோதிடத்தில் வந்து நம்ம ஜெயிக்கணும்னா பதினேழு விதமான காரணிகள். அதாவது என்னென்னா, முதல்ல வந்து கிரக காரகத்துவம், பாவக காரகத்துவம், அப்போ பாவக பரிவர்த்தனை, கிரக ஆட்சி உச்சம், அது சட்பல நேரத்தில் வரும். ஏன்னா ஒரு டைம் நான் கொஞ்சம் வேகமாக சொல்லிட்டேன். அது ஒன்று, எதுக்கு என்ன அதுக்கு என்ன காரணம், நான் ஏன் வேகமாக இருக்க காரணம், அவர் வந்து நான் பேசும்போது அவரை பற்றி பேசுறேன். சந்திரனால ஸ்பீடுன்னு அர்த்தம். ஐயா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டார் எல்லா விதத்தையும். நானும் உணர்ச்சி வசப்படுவேன். சந்திரனா உணர்ச்சி வசப்படுவாங்க. அப்போ கடகராசியோ சந்திரன் கேந்திர திரிகோணத்தை இருந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? நீங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க, தாய் மீது பாசம் இருக்கும், பிள்ளை மேலே பாசம் இருக்கும். கலைஞர் மு கருணாநிதி அவர் தான் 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 குடும்பங்கிறத அப்படியே பொத்தி கொண்டு வந்துருவாங்க. தன் குடும்பத்தை அவ்வளோ போற்றி பாதுகாக்கக்கூடிய இருப்பாங்க. அது கடகராசி சந்திரன் ஆதிக்கம். இது மாதிரி எளிய முறையில் எல்லா பலனும் போய் சேரணும். எங்களுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்தது தான் அவங்க இப்போ சொல்லி, அவங்க இப்போ அவங்க பயிற்சி மையத்தில் இல்லை, நடத்துறது இல்லை. முதல்ல எளிய முறை போச்சுன்னா கிரக காரத்துவம் எளிய முறையில் புரிஞ்சுக்கணும். முதல்ல சின்ன சின்ன விஷயங்கள் தான் கொண்டு போவோம். இப்போ அவர் குங்கும சந்திரன் வச்சிருக்காரு. சந்திரன் யாரோட ஆதிக்கம்? சந்திரன் ஆதிக்கம். குங்குமம் வச்சிருக்காரு. சந்திரன் கடக ராசிக்கு முழு யோகாதிபதி, பஞ்சம கேந்திராதிபதி, அப்படித்தானே? அஞ்சு பத்து கூடையவன் இல்லையா? கடக லக்னத்துக்கு அஞ்சு பத்து கூடையவன் இல்லையா? நான் பொறுமையாக சொன்னால் டீட்டெயில் சொல்றேன், ஏன்னா நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கு. அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுறேன். அடுத்த வாய்ப்பு வரும் பொறுமையாக பேசிக்குவோம். ஏன்னா அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே நம்ம நினைப்போம்ல, அடுத்த இவர் எப்போ பேசி முடிக்க தெரியலையே, நம்ம பேசணுமே அப்படிங்கிற மாதிரி. அதனால எனக்கு எனக்கு பின்னால் பேசக்கூடிய எல்லா நண்பரும் நான் வேகமாக முடிச்சிடறேன். அதாவது பஞ்சம கேந்திராதிபதியா யாருக்கெல்லாம் என்ன கிரகம் யோக கிரகமாக வருதோ, கேந்திராதிபதி யோகா, அதாவது யோகாதிபதி வேற, சுபகிரகம் வேற. யோகாதிபதினா எந்த ஒரு கிரகம் லக்னத்துக்கு கேந்திரத்திற்கும் திரிகோணத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிறதோ, இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக சொல்லணும். எந்த ஒரு கிரகம் ஒரு லக்னத்துக்கு கேந்திரத்திற்கும் திரிகோணத்துக்கு, கேந்திரஸ்தானம்னா உங்களுக்கு தெரியும் நாலு ஏழு பத்து, திரிகோணஸ்தானம் ஒன்று அஞ்சு ஒன்பது, இந்த ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெறுகிறதோ அதுதான் மோக யோக கிரகம். ஷார்ட்டாக புரியும். ஸோ அப்போ ஒரு ஒரு ஒருத்தரை பார்க்கின்ற பொழுது அப்போ ஐயாவுக்கு வந்து குங்குமம் வச்சிருக்காங்க, பட்டை வச்சிருக்காங்க, அப்போ சிவபக்தராக இருப்பாங்க, அம்பாள் பக்தராக இருப்பாங்க. அவங்க செவ்வாய் நல்லா இருக்கும், சூரியன் நல்லா இருக்கும், குரு நல்லா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். ஒருத்தர் நல்லா பேசுறாருன்னா ஒரு புதன் நல்லா இருக்கும். தட்ஸ் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பாயிண்ட்டை பிடிச்சிடலாம். ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக கிடையவே கிடையாது. நம்ம பேச முடியும், அதான் சொல்லிட்டாரு. அதே மாதிரி நம்ம பேசினா பத்தாது, நமக்கு எய்த்தாப்புக்கு பேச வைக்கணும். அதுதான் முதலோட வேலை. நம்ம சிரிச்சா பத்தாது, நம்ம சிரிச்சா பைத்தியம். நமக்கு நம்ம சொல்றதை அடுத்தவங்க சிரிச்சாங்கன்னா அதான் நகைச்சுவை. நம்ம உணர்வை அடுத்தவர்கள் பிரதிபலித்தா அதான் சந்திரனுடைய உணர்வு. நம்மளுடைய ஒரு பார்வையை அடுத்தவங்களுக்கு ஈர்த்துச்சுன்னா அதான் காதலுடைய வெளிப்பாடு. நம்ம மட்டும் உத்து நோக்கணும், அது வக்கர புத்தி. அப்படித்தானே? இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒருத்தர் வசிய இப்போ பார்வை பார்க்குறாங்கன்னா அது காதல் பா அதாவது சந்திரனுடைய பார்வையா, குருவுடைய பார்வையா, சுக்கிரனுடைய பார்வையா, அது வித்தியாசம் இருக்கு. சந்திரனுடைய பார்வையில் என்ன இருக்கும்? கருணை இருக்கும், அன்பு இருக்கும், பரிவு இருக்கும், தாய்மை இருக்கும். குருவோட பார்வையில கம்பீரம் இருக்கும், ஒழுக்கமா இருக்கானா, அவன் எப்படி இருக்கான் ஆளு, ஒழுக்கமானவனா, நல்லவனா, கெட்டவனான்னு பார்ப்பாங்க. சுக்கிரனுடைய பார்வையில் என்ன இருக்கும்? காதல் தான் இருக்கும். பார்வையில வித்தியாசம் இருக்கு, அவ பலன்களே வித்தியாசம் இருக்கு. கிரகங்களுடைய பலன்கள் தான் மாத்துது. சரி, நான் மறுபடியும் மறுபடியும் சப்ஜெக்ட் வந்துடுறேன். அப்படியே போனா நான் போய்கிட்டே இருப்பேன் நம்ம பாட்டுக்கு, அது ரொம்ப தூரம் போயிடும் சப்ஜெக்டை. நான் இன்னும் ஷார்ட் ஃபார்மில் சொல்லிடுறேன். அப்போ வந்து ஒரு பதினேழு விதமான காரணிகள் தான் ஜோதிடத்தை பலன்களை நிர்ணயம் பண்ணுது. இந்த பதினேழு விதமான காரணிகள்ல முதல்ல வந்து ஜாதகம் கணிக்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ஜாதகம் சரியான ஜாதகம் தான் பலன் சொல்ல முடியும். ஒரு ஜாதகம் சரியா இல்லைன்னா எப்படி பலன் சரியா வரும்? ஒரு லக்னமே மாறி போச்சுன்னா பலன் அப்படியே மாறிடும் இல்லையா? அதனால கணிக்கப்பட்ட ஜாதகம் முதல்ல சரியானதாக இருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ அவர் எனக்கு முன்னாடி பேசினார் ஐயா, போயிட்டார், ஈரோட்டுக்காரர், ரொம்ப அருமையாக பேசினார். இன்னைக்கு யூடியூப்லையும் எல்லா எல்லாரும் அதே சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த கோச்சாரத்தை போட்டு உருட்டு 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 உருட்டுறாங்க. கோச்சாரம் என்பது அவர் நாற்பது பர்சன்ட் கொடுத்தாரு, நான் முப்பது பர்சன்ட் தான் கொடுப்பேன் கோச்சாரத்துக்கு. முப்பது மார்க் தான் கோச்சாரத்துக்கு, பாக்கி எழுபது சதவீதம் அவரவர் சுய ஜாதகம், என்ன தசா புத்தி அதெல்லாம் வரும். அப்போ விட்டுரும். அப்போ அப்போ ஒரு ஜாதகத்தில் கிரக நிலவரம், அதாவது கணிக்கப்பட்ட ஜாதகம் கரெக்டாக இருக்கணும், அந்தந்த கிரக நிலவரம் சரியாக இருக்கணும், ஆட்சி உச்சமாக இருக்கணும். அதாவது ஷட் பலன் நிர்ணயம் சொல்றோம் இல்லையா, ஆறு விதமான ஷட்னு ஆறு, ஷட் பலன் நிர்ணயம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க. ஆறு ஒரு கிரகத்தை வந்து பாவகத்தை ஆறு விதமான பலன்களை நிர்ணயம் பண்ணுறது. அந்த ஷட்பல நிர்ணயம் என்ன வரும்? இயற்கை சுபரா பாவியா, லக்னத்துக்கு சுபரா பாவியா, கேந்திர திரிகோணாதிபதியா, யோகாதிபதியா, இதெல்லாம் அதில் வந்துடும். அதுக்கப்புறம் தசாபுத்திகள், அதுக்கப்புறம் கிரகத்துடைய பார்வை பலன், அப்புறம் கிரகம் வாங்கி பெற்ற சாரம், அப்புறம் கிரகம் அம்சத்தில் என்ன பொசிஷன் இருக்கு, அம்சத்தில் யாரோட சேர்ந்திருக்காரு, இது இது மாதிரி கிட்ட ஒரு பதினேழு விதமான காரணிகளை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல போறோம். ஆனால் ஒரு முழுமையான ஜோதிடருக்கு பதினேழு விதமான காரணிகள் ஒரு நிமிடம் போதும். முடியுமா? முடியாது. ஒரு நிமிஷம் போதும்ல. இப்போ அவர் சொன்னார்ல, கடகலக்கணம், கடகலக்கணத்தை எடுத்தோடனே சந்திரன் ஆட்சி வீடு முதல்ல முடிஞ்சு போச்சு. அஞ்சு ஒன்பது அஞ்சு பத்து கூடையன் சுக்கிரன் முடிஞ்சு, சந்திர சாரி செவ்வாய் முடிஞ்சு போச்சு. நாலு பத்து கூடையன் சுக்கிரன் முடிஞ்சு போச்சு. சுக்கிரன் பாதகாதிபதி. இன்னொன்று, இந்த பாதகாதிபதி உருட்டிட்டு இருக்காங்க ரொம்ப. பாதகம் என்பது முரண்பாடு, அவ்வளவுதான். அதை நான் ஏன்னா இடையில சொல்லிடுறேன், ஏன்னா நான் ஒரு ஷார்ட் பீரியட்லேயே முடிச்சிடறேன், ஏன்னா இன்னும் அடுத்தது பேசணும். பாதகாதிபதினு ஒரு சப்ஜெக்ட் வருது. இந்த பாதகாதிபதிங்கிறது நீங்க வந்து உபய லக்னத்துக்கெல்லாம் பாதகாதிபதி ஏழு கூடையன் பாதகம், சரிங்களா? சரம் சிர லக்னத்துக்கு ஒன்பது கூடையன் பாதகம். அப்போ சர சிர ராசிக்கு ஒன்பது கூடையன் பாதகமா இருந்தா அப்பாவுக்கு ஆகாதா? அப்ப அப்பா ஒன்பது கூடையனா, இப்ப ரிஷபராசி, சிம்ம ராசி, இவங்க சிம்மம் விருச்சிகம் இவங்களுக்கெல்லாம் அப்பா இல்லாம இருப்பாங்களா உபயராசிக்காரர்களுக்கு? சாரி சர சிரராசிக்காரர்களுக்கு. அப்போ உபயராசிகளா இருக்கக்கூடிய மிதுனம், கன்னி, அப்புறம் இந்த சைடு யார் இந்த மூலை இருக்காரு தனுசு, அங்கிட்டு மீனம், இவங்களுக்கெல்லாம் மனைவி அமையாதா? கல்யாணம் நடக்காதா? நடக்கதானே செய்யுது. எல்லாம் நானே கடை கன்னியா கடை தனுசு லக்கணம் தான். எனக்கு கல்யாணம் இருபத்தெட்டு வருஷம், இது வரைக்கும் என் மனைவி ஒரு தொட்டு அடிச்சது கூட கிடையாது. ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, பிள்ளைகளாம் கல்யாணம் பண்ணிட்டேன், ஒரு பையன் தான் இருக்கார். அப்புறம் எப்படி கடகம் நல்லா தானே வேலை செய்யுது? இதுல என்ன பாதகம்? பாதகம் என்பதை வந்து நம்ம பாதகம் ரொம்ப பார்க்கக்கூடாது. பாதகம் பார்க்கலாம். என்னன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ பாதகமாக வரும். இப்போ வந்து நான் கடகரா நான் கன்னியா தனுசு லக்கணம், புதன் பாதகம்னா என்னோட என்ன என்னோட எனக்கு கூட என் மனைவி படித்திருந்தாலும் என்னை விட ஹேண்ட் ரைட்டிங்லையும் சரி, அதாவது பிஸ்னஸ், புதன்னால இது கல்வி இதை தானே, வியாபாரம் தானே, அவங்க தான் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம முடிவு எடுக்க முடியாது, மனைவி தான் முடிவு எடுக்கணும். That is a பாதகம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு பாதகம் வர்றவங்களுக்கு கல்யாணம், அது என்னுடைய கருத்து, மற்றவங்களுக்கு கருத்து மாறுபடலாம். என்னுடைய கருத்து நான் பார்த்தவரிடம் இந்த பதினாறு பதினேழு வருடங்களை பார்த்தவர். சரி, அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் அதுதான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம். என்னுடைய மாணவர்களுக்கு என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுக்குறது முதல்ல அவங்களுக்கு இந்த தயக்கத்தை போக்குங்க. ஏன்னா ஒரு ஜாதக பலன் சொல்வது என்பது பார்த்தீங்கன்னா, இந்த அபிமன்யு ஏதோ அசோ அதோ அதான் என்னமோ சக்கரத்தில் மாட்டிக்கு வர, என்ன சக்கரம், சக்கர வியூகத்தில் மாட்டி உடச்சிட்டு வர்ற மாதிரி. நீங்கள் அந்த ஜாதகத்தை எப்படி எடுத்து டேக் ஓவர் பண்ணுறீங்க, எப்படி கொண்டு போறீங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் போகிறாங்க, ரெண்டு விக்கெட் அவுட் ஆயிடுச்சுன்னா மூணாவது நின்று விளாட்றாங்கல்ல மேட்ச். அதே மாதிரி ஒரு ஜாதகம் என்பதும் நீங்கள் முதல்ல எடுத்தோடனே ஒரு துவக்கம் என்பது மிகச்சரியானதாக இருக்கணும். அந்த துவக்கத்துக்கு மிக முக்கியமாக நான் பயன்படுத்துவது என்னுடைய பயன் என்னுடைய குரு என்னுடைய சிஷ்ய பிள்ளைகளுக்கு ஒரு பதினாறு ஆண்டுகளாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய சப்ஜெக்ட் லக்ன பொது பலன்கள். ரொம்ப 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 அருமையான சப்ஜெக்ட் லக்ன பொது பலன்கள். இப்போ ஐயாவோட லக்னத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அவர் தான் இருக்கிறதுலே கொஞ்சம் அடிக்க வாங்குற ஆள். சாரி கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் எதை எதையும் தாங்க விதயமாக இருக்காரு சந்திரன் தானே. இப்போ வந்து கடக சொல்லிட்டேன், அதான் கடக லக்னம். என்ன லக்னம்? சரி ரைட்டு, நான் கடக ராசி வச்சு வைப்போம். சரி கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி யாரு? சனி. இதில் இன்னொரு சப்ஜெக்ட்னா சூட்சுமாதிபதினு ஒரு சப்ஜெக்ட் இருக்குங்க. அதெல்லாம் பெரிய நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் ஒரு ஒரு ஆண்டு எடுக்கக்கூடிய வகுப்பு. சூட்சுமாதிபதி சப்ஜெக்ட் இருக்கு. அதாவது ஒரு லக்னத்தில் அல்லது ஒரு ராசியில் முழுமையான நட்சத்திர பாதங்களை கொண்ட கிரகம் தான் அந்த இதுக்கு சூட்சுமாதிபதி. ஒரு லக்னத்துல முழுமையான நட்சத்திரங்களை கொண்டது ரெண்டு இருக்கும். அப்போ அதுக்கு வந்து யாரு மிதுனத்துல யாரு, இதுல கும்பத்துக்கு யார் இருக்கா? திருவா சதயம் இருப்பார். புரட்டாதி இருக்க மாட்டார், அங்கிட்டு அனுசு அவிட்டம் இருக்காது. அப்போ புரட்டாதி சனி ஒருவரே சூட்சுமாதிபதி. ஆள் பார்க்க தான் பூனை மாதிரி இருக்காரு. மிகப்பெரிய காரியவாதி, மிகச்சிறந்த செயலாற்றல் கொண்டவர். அதெல்லாம் வெளில வாங்க முடியாது அவர்கிட்ட. பாசு நிறைய வச்சாலும் ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பதினொன்று கூடிய குருவா போயிடுறாரா, அப்ப பேச்சில் கரெக்டாக இருப்பாரு, கட்டண்டுட்டு இருப்பாரு. காசுனாலும் கட்டண்டுட்டா பேசுவார், கட்டண்டுட்டா வாங்க முடியும். சரியா இல்லையா? உங்க ஜாதகம் இல்லை சரியா? அதான் உண்மை. இல்லை அதான் உண்மை. அதை அவர்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுதாங்க லக்ன பொது பலன்கள். அதே மாதிரி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசை விட பெண் வாரிசு வந்து பலமா இருப்பாங்க. ஏன்னா அஞ்சு கூடையன் புதன், புதன் அழிகிறோம் ஆல்ரெடி. அப்போ ஒரு பொதுவான லக்னத்துப்படி இது வந்து பொது பலன்கள் எல்லாத்துக்கும் நான் பொருந்தும்னு சொல்றேன். எல்லா சீனில் நீங்கள் புரிந்து கொள்வதற்காக, தயக்கம் இல்லாமல் பலன் சொல்வதற்காக ஒரு உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட ஒரு சக்கர விதத்தை நீங்க பிரம்மாஸ்திரம் மாதிரி எடுத்தோன்னு ஒரே அடி. அப்ப பெண், அப்ப ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை கொஞ்சம் தான், இவர் பேச்சு கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டம் செயல்படுவாங்க. அப்ப ஆம்பளை பிள்ளை பிறக்காதான்னு கிடையாது. ரெண்டு பேரும் இப்ப ரெண்டு பதினொன்று குருவா இருக்கும்போது ஆண் சகோதரன் இருப்பாங்க. பையன் தான் ஃபாரின்ல இருப்பார். ஏன்னா குரு தான் ஆண் குழந்தைகளுக்குரிய கிரகம். புரியுதா? பெண் பிள்ளைகள் படித்த அளவுக்கு ஆண் பிள்ளை படிச்சிருக்க மாட்டார். பெண் பிள்ளை சம்பாதிக்கிறது ஆண் பிள்ளை சம்பாதிச்சிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? ஏழு கூடிய சூரியன் வர்றதா மனைவி தான், மனைவி சொல்லே மந்திரம். அவர் என்ன கரெக்டுன்னு சொல்ல, நான் சொல்றேன் கரெக்டு. இது அல்ல, அவர் சொல்ல வேணாங்க, நானே அதை தான் நான் சொல்றேன். அவங்கள்ட்ட கே அதான் பர்சனல் நிறைய வந்துடும். அவங்க நான் என்ன சொல்றேன்னா நிரூபிக்கிறதுக்கு அவங்க இல்லைன்னா என்ன சண்டைக்கு வந்துடுவார் என்கிட்ட அவரு.
சண்டைக்கு வந்துருப்பாரு இல்லையா நம்மகிட்ட நேரத்துக்கு, என்ன இப்படி சொல்றீங்கன்னு இருப்பாரு. நம்ம சொல்றது கரெக்டு. அதுதாங்க ஜோதிடத்தில் வேணும். நாம் சொல்வது சரி என்கின்ற எண்ணம் ஒரு ஜாதகனுக்கு வந்துருச்சுன்னா ஜோதிடம் ஜெயிச்சிருவோம். ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, தயக்கம் இருக்கக்கூடாது, வெக்கமான சூடு சொன்ன இருக்கக்கூடாது. எதுக்கு சொல்றேன்னா ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு, ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு. ஏன்னா நம்ம வந்து சுக்கிரனை பத்தி பேசும்போது செக்ஸை பத்தி பேசாம இருக்க முடியாது, ஆண் பெண் நட்பை பத்தி, காதலை பத்தி பேசாம இருக்க முடியாது, காமத்தை பத்தி பேசாம இருக்க முடியாது, எதிர்பாலின உறவை பத்தி பேசாம இருக்க, மனைவியை தாண்டி உறவை பத்தி பேசாம இருக்க முடியாது. அப்ப பதினொன்றாம் இடத்தை பத்தி பேசும்போது மனைவி ரெண்டாம் பொண்டாட்டி ரெண்டாவது இடத்தை பத்தி பேசாம இருக்க முடியாது. ஸோ அப்போ என்ன எட்டாம் இடத்தை சொல்லும்போது பிறப்பூரை பத்தி பேசாம இருக்க முடியாது. யோனி பொருத்தம் பார்க்கின்ற பொழுது யோனியோட யோனியை பத்தி டீட்டெயில் பேசாம இருக்க முடியாது. கணப்பொருத்தம் பார்க்கின்ற பொழுது சரீர பலத்தை பேசாம இருக்க முடியாது. ஒருத்தர் பல்கா இருப்பார், ஆனா கணம் வந்து பலவீனமா இருந்துச்சுன்னா மனுஷ கணமா இருந்தா என்ன அர்த்தம்? அந்த கணப்பொருத்தம் அது வேற சப்ஜெக்ட். கணப்பொருத்தத்துல தேவகணம் ராட்சச கணத்தோ பெண் ராட்சச கணத்தோடு ஆண் ராட்சச கணத்தை தான் சேர்க்கணும்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? பலமா இருக்கும், சரீர பலம். யோனி அதாவது கணம் என்பது சரீர பலத்தை சார்ந்தது. ஒருத்தன் ஒல்லியா இருக்காங்க இருக்க நோஞ்சானா இருக்காங்க அவன் பலமா பலவீனமானவன் அல்ல. ஒருத்தன் குண்டா நான் வாட்ட சாட்டமா இருக்காங்க இருக்க எனக்கு மனுஷங்க தான் சாப்பிட்டானால் தான். எதுல? திருமண பொருத்தத்துல. நீங்க அதுக்காக வேண்டாம் வந்து மோதாதீங்க. அப்போ திருமண பொருத்தத்துல, அது திருமண பொருத்தத்தை ரத்தம் சம்பந்தம் கல, அது வந்து என்ன திருமண பொருத்தம் சொன்னா கலத்திரம் சொல்லலாம். கல உதிரம், ரெண்டு ரத்தங்கள், உதிரம்னா ரத்தம், ரெண்டு ரத்தங்கள் தொடர்பு கல உதிரம். அப்ப அதுக்கு தான் பொருத்தம் பார்க்குறோம், ரத்த பொருத்தம். ஏன் திருமண பொருத்தத்துல ரஜி பொருத்தம் முக்கியமாக பார்க்கணும், அதான் ரத்த பொருத்தம். அது இல்லைன்னு கல்யாணம் பண்ண வேணாங்கிறோம். அதில் ஆரோகணம் அவரம் செய்யாத அதெல்லாம் வேற. ரஜி ரஜி பொருத்தம்னா செய்யாத. அப்போ இப்போ திருமண பொருத்தம் எப்படி போயிடும், மறுபடியும் இங்கே பேக் தூக்கி மறுபடியும் வருவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த பொருத்தத்தில் அப்போ லக்ன பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இவர் அடுத்து அடுத்து ஒரு சொல்லிடுவான். அப்போ ரெண்டு பதினொன்று அடையமா அயல்நாட்டு வாழ்க்கை, பிறந்த ஊர்லேருந்து வெளியூரில் வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படிதான். ஏன்னா அஞ்சு குடையவனே எட்டு குடையவன் போயிடுவான். மகர கும்பலக்கணக்காரர்களுக்கு பிறந்த வீட்டை விட வேற இடப்பெயர்ச்சியின் மூலமாக தான் குடும்ப லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி அஞ்சு குடையன் புதனா வந்து அவரே எட்டு குடைய புதனா வர்றதுனால கற்ற அறிவை விட அனுபவ அறிவு தான் அதிகமாக இருக்கும். இது நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் புளுவெண்ட்டாக அப்படியே அந்த லக்னத்துக்கு ஒன்றுன்னா இல்லை பன்னெண்டு கோடி சனி, அப்போ என்ன ஆகும்? காசு செலவாயிருமோ? ஏன்னா லக்னாதிபதியே சனி தான், பன்னெண்டு கோடி சனி தான். அப்போ என்ன பண்ணுவாங்க? காசு செலவாயிருதோ செலவாயிரும், இழுத்து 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 பிடிச்சிருமா, பத்து பைசா வாங்க முடியாது. நல்ல சரியான கால்குலேட். ராகுவோட ஆதிக்கம் நிறையா இருக்கும் உங்களுக்கு. சனி ராகு சேர்ந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க? ராகு வந்து சம்பாத்தியம், சாரி சனி வந்து சம்பாத்தியம், ராகு வந்து குறுக்கோலி, கால்குலேட்டிவ் மைண்டு. அப்போ என்ன பண்ணி இவர் எவ்வளோ சம்பாதிச்சுக்கிறார் எவ்வளோ பணம் வச்சுக்கிறார் யாருக்குமே தெரியாது. ஆனால் ராசி கடகராசி, ஆறு கோடி ஆறு ஆட்சியாக இருக்கார். அப்போ என்ன ஆகும்? தன்னை வந்து ஒரு அந்த ஒரு சாஃப்ட்னஸ் எல்லாத்துலையும் சகஜம் படக்கூடிய என்கிட்ட நம்பர் வாங்கினார். அவர் என்னை யாருன்னே தெரியாது. நானும் அப்படிதான். இன்னைக்கு மேலே சாப்பிட போனோம், நானும் கடகராசி தான், மேலே சாப்பிட போனோம், எல்லாத்தையும் வேண்டாம், இவர் யாருன்னு தெரியாது, அவரை பழகணும். அவங்க அவங்க கூட எனக்கு யாருன்னு தெரியாது. கும்போணத்தை அவங்க அவங்க என்னோட இதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த சந்திரனால் மட்டும்தான் எல்லோரும் மிக எளிமையாக பழக முடியும்.
சூரியன் எப்பவுமே கொஞ்சம் கிரிப்பாக இருந்துக்கும். அப்போது பட்டை இதையும் சொல்லி முடிச்சிடறேன். நெத்தி நிறைய பட்டை அடித்தாங்கன்னா சூரியன் ஆதிக்கம், சந்தனம் குங்குமம் வச்சாங்கன்னா சந்திரன் ஆதிக்கம், குருவோட ஆதிக்கம். அப்போ பெருமாள் ஆதிக்கம் புதன் சுக்கிரன். நம்ம மட்டும்தானா சுக்கிரன் சனி புதன். புரியுதா? எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்கன்னா கேது. இவ்வளோதான் கான்செப்ட். சரி, இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேந்திராதிபதி தோஷம் இருக்கு இல்லையா, சாரி கேந்திராதிபதி அது பாதகாதிபதி. பாதகாதிபதியில் இதில் பாதகாதிபதி என்ன ஆகுதுன்னா அந்த ஒன்பது பாதகமாக வருது அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. இதில் வந்து நம்ம நான் பார்த்த வரையிலும் நீங்கள் தெரிஞ்சு எளிமையாக சொன்னோம் என்னென்னா, யாருக்கெல்லாம் அது ஏற்கனவே ஒரு ஒரு ரீதியை தான் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் கே திரிகோணாதிபதியாக ஒரு கிரகம் பாதகாதிபதி வருதோ பெரிய அளவு வேலை செய்யாது. அப்போ விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க, கொஞ்சம் அந்த இடத்துல இருக்குமா, மாறி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி ஏழு குடியின் பாதகம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது சுபகோள் தான். புதன் வந்து ஒரு பாதகாதிபதி சுபகோளாக இருக்கும்போது என்ன செய்ய போதும்? பாதகாதிபதி பாவக்கோளாக இருந்துச்சுன்னா நம்ம பயப்படலாம், பெரிய அளவு பிரச்சனை வருமோன்னு. சுபக்கோளாக இருக்கும்போது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் பாதகாதிபதி யாருக்கு ரொம்ப பாதிக்கும்னு நான் கண்டவர் சொல்லணும்னா சரராசிகளுக்கு பாதிப்பு கொடுக்குது. சரராசின்னு யார் யார்? மேஷம், கடகம், துலாம், மகரம். கரெக்ட் தானே? ரைட் தானே? மகரம் இவங்களுக்கு தான் பாதத்தை கொடுக்குது. இப்போ நீங்கள் கடகலக்கணக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா, மேஷ லக்கணக்கு பார்த்தீங்கன்னா சனியை பதினொன்று கூட போயிடுவார். சனி பதினொன்று கூட போய் லாபம் இருக்காது, கடுமையாக உழைப்பாங்க. செவ்வாய் கூடிய உழைப்பு இருக்கும், பத்து கூடிய சனி கூடிய உழைப்பு இருக்கும். ஆனால் பதினொன்று கூடிய பாதகாதிபதி சனியாக வர்றதுனால அவங்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் இருக்காது. இருந்தாலும் ஒரு லாபத்தில் அதிருப்தியான சூழ்நிலை தான் அவங்க லைஃப் போயிட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து நான் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். நம்ம இதுக்கு எடுத்துங்க. அடுத்தது கடகா கடகம். கடகத்தை வந்து சுக்கிரன் தான் பாதகாதிபதி. ஆனால் அவரே நாலு கூடையனம் பெறுவார். அப்போ இந்த கடகலக்கணக்காரர்களுக்கு பொறுத்தவரையிலும் சுக்கிரனே பாதகாதிபதி வர்றதுனால அவர்களுக்கு மூத்த சகோதரருக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பர்டிகுலர் பெண்களுக்கு மூத்த சகோதரன் பெண்ணாக இருந்தால், ஏன்னா சுக்கிரன் தான் பெண். அல்லது இந்த கடகராசிக்காரர்கள் தகப்பன் வழி உறவுல இருதார யோகம் உண்டு. ஏன்னா இந்த பாதகாதி பதினொன்று கூடிய சுக்கிரன் எங்க உச்சமாகிறாரு? ஒன்பதுலே உச்சமாகாரு. ரைட் தானே? அது அப்படித்தான். கலைஞர் நீங்க எடுத்துக்காட்டா கடகலக்கணக்காரர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. அவருக்கு எத்தனை தாரம்? மூணு தாரம் அவருக்கு. அப்படி அவங்க உங்களுக்கு இப்படி உங்க அப்பாவுக்கு எல்லாம் ஒன்று தான். குடும்ப மூத்த சகோதரம் இல்லை எப்படி இருக்காங்கன்னு கேட்குறேன். சரி, ஆ அண்ணனுக்கு மட்டும் ரெண்டு தாரம். What is இது ஆனர்?
வந்துடும் சார். நான் எனக்கு கான்ஃபிடன்ட் இருக்கு சார், எனக்கு அது தெரியும். நீங்க சொல்லிங்க சொல்ல இதுதாங்க இப்படி. அதாவது நீங்க பயப்படாம அது இல்லை இல்லை நான் தப்பா சொல்ல சார், அதாவது அதாவது யாரும் சொல்ல, இந்த ஒரு கான்ஃபிடன்ட், நான் தன்னம்பிக்கை வேணுங்கிறதா சொல்ல வரேன். அதனால எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சிருச்சு. அதனால இந்த வாய்ப்பை இன்னொரு வருடம் அதே மாதிரி நிறையா இந்த லக்ன பொது பலன்களே நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அடுத்த வாரங்கள் வரும்போது தனி வகுப்பாகவே சொல்கிறேன். ஒவ்வொ ரொம்ப எளிமையாக இருக்கும் லக்ன பொது பலன்கள், ரொம்ப எளிமை. அதாவது லக்னாதிபதி யார், லக்னாதிபதி யார், ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு என்னென்ன பாவம் வாங்குறாங்க, அதை கிரக காரகத்துவங்கள், அவருக்கு ஆண் பிள்ளை பிறந்தா அவருக்கு பெண் பிள்ளை பிறந்தா, அது ஈஸியாக சொல்லிடலாம் நம்ம. அதனால் அடுத்த ஒரு வகுப்புகளை நான் சொல்கிறேன். ஏன்னா எப்போவுமே நம்ம அந்த கிளாஸ் சொல்லி அவர் சொன்னது பேசுறது நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் ரசிக்கிறதோடு நான் என் பேச்சை முடிச்சுக்கிட்டா கௌரவமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் போச்சு ஐயா வளவலன்னு போதுன்னா நல்லா இருக்காது. அதனால இதோடு என்னோட உரை விட்டுக்கிறேன். வாய்ப்பு நல்கிய காவேரி ஜோதிட பயிற்சி சங்கத்தினருக்கு எனது உளமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.
ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு எங்களுடைய ஐயா திரு நன்மணி ஐயா பொன்னாடை பற்றி மகிழ்விப்பார்.
உங்களோட பயணிக்கிற பெருமை, வேற ஒன்றும் இல்லை.